Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் தொடக்கத்துல இருந்து இந்த வருடம் முடிகிற போதுங்க. இந்த மாசம் டிசம்பர் முடிய போற வரைக்கும் பல வகையான ரோஜா செடிகள் நான் வாங்கியிருக்கேன். கடைசியா என் தோட்டத்துல எத்தனை மீதமாயிருக்கு, எத்தனை செடிகளை காய விட்டுட்டேன், எங்க எங்கெல்லாம் போய் வாங்கினேங்கிற குட்டி கதையை தான் நீங்க கேட்க போறீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரோஜாவை பிடிச்சவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். பனையூர் பக்கத்துல ஒரு ஹோல்சேல் நர்சரி இருக்குங்க. இப்ப வரைக்கும் அதுதான் என்னோட தெய்வம்னு சொல்லலாம். ஏன்னா நல்லா வளர்ந்த ரோஜா செடிய முப்பது ரூபான்னுவாங்க அவங்க. அதாவது பல்லாவரம் சந்தையில ஒரு மதர் பிளான்ட் எப்படி இருக்கு அந்த மாதிரி ஒரு ரோஜா செடியை முப்பது ரூபான்னு சொல்லுவாங்க. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தொடர்ந்து அதே நர்சரியில போய் பல விதமான செடிகள் வாங்குறதுனால அந்த வளர்ந்த செடியை நாலு நூறு ரூபான்னு கேட்டா கூட கொடுத்துருவாரு அந்த அண்ணன். அந்த மாதிரி வாங்கினதுதான் இந்த எல்லோ ரோஸ். இது ஒரு ஜூன் மாசம் போல நான் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் போயிட்டு மூணு நூறு ரூபான்னு நான் வாங்கிட்டு வந்தேன் இந்த எல்லோ கலர். அப்புறமா இந்த வெள்ளை பக்கெட்ல இருக்க டார்க் பிங்க் வெரைட்டிங்க. இதுல இருக்க ரெண்டுமே நல்லா தான் இருக்கு பாருங்க, எதுவுமே காயில. ஒயிட் ரோஸ் ஒண்ணு வாங்கினேன். ஆஹ் மூணோ நாலோ வந்து வாங்கினேன் முப்பது ரூபான்னு சொன்னதுனால. திருப்பியும் ஒரு வேலை விஷயமா அதே நர்சரிக்கு நான் ஒரு ஒன்றரை மாசமோ ஏதோ கழிச்சு போனேன். அப்போ மழையினால ஏதோ நிறைய செடிகள் சேதாரம் ஆயிடுச்சு. ரோஜானா உங்களுக்கு பிடிக்குமே, இருபத்தஞ்சு ரூபான்னு தரோம் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ வந்து அந்த செடியெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருந்துருங்க. ஆனா எங்க கிட்ட இது வீணாதான் போகணும், வேணும்னா எடுத்துக்கங்கன்னு சொன்னதுனால திரும்பவும் நான் நாலு நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அதுலயும் வெள்ளை கலர் ஒண்ணு இருந்தது, அப்புறம் மஞ்சள் கலர்லயே சிவப்பு கலர்ல கோடு போட்டது, ஆரஞ்சு கலர் ரோஸ் ரெண்டு. இந்த மாதிரி நாலு வாங்கினா எத்தனை வாங்கினான்னு எனக்கு தெரியலங்க. ஆனா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்ததுனால வாங்கிட்டு வந்ததுதான் இந்த தொட்டிகள்ல இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதுலயே ஊருக்கு அடிக்கடி போயிட்டு வந்தேன் பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு நாலஞ்சு செடி வாடி போயிடுச்சு. மதர் பிளான்ட் பெருசா வளர்ந்து நூறு ரூபாய்க்கு பல நர்சரியில விற்கிறாங்கங்க. பல்லாவரம் சந்தையில கூட அந்த அவ்வளோ பெரிய ரோஜா செடி இப்போ எண்பது ரூபானா தான் கொடுக்குறாங்க. வேற எங்கேயும் நல்லா வளர்ந்த ரோஜா செடி இவ்வளோ சீப்பா கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. அதனால நான் அந்த ஹோல்சேல் நர்சரியில ரோஜா வந்தா முன்கூட்டியே சொல்லுங்கன்னு சொல்லுவேன். சீசனுக்கு எல்லா நர்சரியிலுமே ரோஜா செடி வருங்க. அதாவது ஒரு மே முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் தொடங்கி மழை பெஞ்சதுமே ரோஜா செடியை கொண்டு வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இது பாருங்க, டேவிட் ஆஸ்டின் ஒரு ரோஸ் இருக்கும், சந்தன கலர்ல இருக்கும்.
ஆஹ் இதுவும் அங்க வாங்கினதுதான் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு. நல்லா பூத்துதுங்க. வாரம் ஒரு பூவா இருந்துகிட்டே இருக்கும் அதுல பூ. திடீர்னு வாடி போற நிலைமை வந்ததும் நான் என் பையன்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணேன். ஸ்கூலுக்கு போயிட்டு டயர்டா வந்தாரு அவரு. ஒண்ணு இருக்கு ப்ளீஸ் எனக்கு எப்படியாவது மாத்தி கொடுத்துரு மாட்டு சாணத்தை போட்டு அப்படின்னு. ஏன் நீங்க பண்ணலையா அப்படின்னா, எனக்கு இந்த கார்டனிங்லயே பல்வேறு வேலைகள் இருக்குங்க. தினம் தினம் எதையாவது தலையில இழுத்து போட்டுப்பேன். அப்படி மாத்தி வச்சதுல எப்படி மொட்டுக்கள் வருது பாத்தீங்களா? சமீபமா பல்லாவரம் சந்தை போய் வீடியோ போட்டிருந்தேன். பல்லாவரம் சந்தை போயிட்டு ரோஜா வாங்கலைன்னா எப்படின்னு ரோஜாவை விசாரிச்சு விசாரிச்சு தேடினா, ஆஹ் தொட்டில இருக்கிறதெல்லாம் நூறு ரூபான்றாங்க, எண்பது ரூபானா எடுத்துக்கங்கன்றாங்க, கம்மியா கடையில கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப தேடி பார்த்ததுல ஒரு அண்ணன் மூணு ரோஜா செடி நூறு ரூபா அப்படின்னாரு. அதுல போய் எதை வாங்கலான்னு பார்த்தா பார்த்தா ஒரு குச்சி தாங்க இருக்கு. ஒரு குச்சி ஒரு குச்சி ஒரு குச்சி இப்படிதான் இருந்தது. சரி, அதுலயும் ஒரு பட்டன் ரோஸ் நான் எடுத்தேன். என் மேல இருக்க நம்பிக்கையில நான் நல்லா வளர்ப்பேங்க ரோஜா செடியை அக்கறை கொண்டு, அதனால ஒண்ணு வாங்கினேன். அதுலயும் ஒரு ஒயிட் கலரும் எடுத்தேன். இன்னொன்னு கலர் என்ன வாங்கினேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்து போச்சுங்க. ஆனா அதை தான் நீங்க இப்போ பாக்குறீங்க. அந்த பட்டன் ரோஸ் அப்படியே செம்மையா இருக்குங்க. பிங்க்கு, ஒரு டார்க் பிங்க் ரோஸ் வெரைட்டிங்க அது பட்டன் ரோஸ். அந்த ஒரு பூவை வச்சாலே போதும் போல இருக்கு பூஜை ரூம்ல, அவ்வளோ அழகா இருக்கு. அதுவும் மஞ்சள் கலர் டிசம்பர் ஆஹ் மல்லிகை பூ வெள்ளையா இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு நடுவுல அந்த பிங்க் கலரை வச்சா அழகு அள்ளுதுங்க. சோ அந்த மாதிரி அந்த ரோஜாவோட கதை இப்ப போயிட்டு இருக்கு. இது ஒரு மூணாவது ரோஜா, மூணு நூறு ரூபான்னு அந்த அண்ணன் கொடுத்தாருன்னு சொன்ன பாத்தீங்களா. அது எப்போதுமே ரோஜா செடி வாங்கினா ஒன்னே ஒன்னே போய் திரும்ப திரும்ப நான் வாங்க மாட்டேன். வச்ச ரோஜா செடி தலைதான், அடுத்த கிளை வருதா, நல்ல இலை வருதா, மொட்டுக்கள் வருதான்னு பார்ப்பேன். சரி ஓகே, நம்ம மூணு வாங்கினோம், நல்லாதான் வந்துட்டு இருக்கு, அடுத்ததுக்கு ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு வேலை விஷயமா அந்த ஹோல்சேல் நர்சரி நான் போயிருந்தேன். ஆஹ் மாட்டு சாணம் வந்து ஊர்ல கிடைக்கிறது இல்லைங்க. முக்கா முக்கா காலுக்கு முழங்கால் நாள் காலுக்கு இடுப்பு வர வரைக்கும் தண்ணி நிக்குது தமிழ்நாடு கடற்கரை ஊர இருக்க மாவட்டம் எல்லாமே. அப்புறம் மாட்டு சாணம் போய் நம்ம எங்க நம்ம ஊர் மக்களை கேட்கறதுன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாட்டு சாணம் அவைலபிலிட்டி இல்லாம போயிடுச்சு. அதனால மண்புழு உரம் வாங்கலான்னு அந்த நர்சரி போயிருந்தப்ப அந்த அண்ணனா சொன்னாரு, ஏங்க நீங்க தானே ரோஜாவை கேட்டு கேட்டு அடிக்கடி வருவீங்க, ஆஹ் இந்த வெள்ளிக்கிழமை வருது அப்படின்னாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் மண்புழு உரத்தை வாங்கிட்டு. வெள்ளிக்கிழமை போய் பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணேன். இது பாருங்க செவன் டே ரோஸ் ஞாபகம் இருக்கா? ஒண்ணு இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஏதோ ரெண்டு வாங்கினே வண்டியில, அதுதான் செம்மையா தளைஞ்சிருக்கு இல்லைங்க. ஆஹ் உரங்கள் கம்மி இருந்தாலும் ஒண்ணு சுமாரா இருக்கு. இந்த ரெண்டாவது பாருங்களேன், இந்த ரெண்டுமே செவன் டே ரோஸ் ஒரே கலர் தான். ஆஹ் நல்லா பூத்துட்டு இருந்தது. வெயில் குறைவுனால மொட்டுக்கள் வந்து இது வைக்கல. ஆஹ் இந்த செவன் டே ரோஸும் என்னோட கலெக்ஷன்ஸ்ல இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் என் கூட தான் இருக்கு. பயங்கரமான ரோஜா செடிகள் வச்சிருக்கேன் பாத்தீங்களா. அப்புறமா அந்த அண்ணன் சொன்னது எனக்கு ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமை ஞாபகம் வந்தது. போய் பார்த்தா ஐயோ சாரி மேடம் ரோஜா வரல, அடுத்த சனிக்கிழமை வாங்க அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்னு திரும்பி வந்துட்டே இருந்தேன். இந்த இஞ்சி பக்கத்துல வெங்கடேஸ்வரா நர்சரின்னு ஒண்ணு இருக்கு. அங்க வந்து நாற்றுகள் விற்பாங்க, வெஜிடபிள் நாத்துலாம், அதாவது பச்சை மிளகா வெண்டைக்காய் இந்த மாதிரி விற்பாங்க. பச்சை மிளகா நாத்து இருக்கான்னு இறங்கி போய் கேட்கலான்னு பார்த்தா ரோஜா செடிஸ் எல்லாம் இருந்தது. அதுவும் பாருங்க, இது பாருங்க கொடி ரோஸ், இந்த கொடி ரோஸ் இருந்தது, மஞ்சள் கலர் ரோஸ் இருந்தது. இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்தது வெள்ளை கலர் ரோஸ் இருந்தது. ஆனா கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. என்னடா இது இவ்வளவு நல்லா வளர்ந்துருக்கே, கொடி ரோஸ் எல்லாம் இருக்கே, இதோட விலை என்னவா இருக்கும்? இந்த கொடி ரோஸ் நான் வச்சிருந்து வாட விட்டுட்டேங்க. அப்புறமா நான் கேட்டேன், ஆஹ் என்ன இந்த கொடி ரோஸ் எவ்வளோன்னா நாற்பது ரூபா தான் அப்படின்னாரு. நான் ஏன் விலை கம்மியா சொல்றீங்கன்னு நான் கேட்கவே இல்லை. ஆஹ் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க அந்த சம்மர் ஸ்னோ, நான் மே மாசம் பல்லாவரம் சந்தை பத்தி வீடியோ போட்டேன் பாத்தீங்களா, அப்ப வாங்கினது. இந்த எல்லோ கலர் தான் அந்த நாற்பது ரூபான்னு அந்த வெங்கடேஸ்வரா நர்சரியில சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட வாங்கினது. எப்படி இருக்கு பாருங்களேன். ஆனா இது நாற்பது ரூபாங்க. இதுல ஒரே கலர்ல ரெண்டு வாங்கி இந்த இருபத்தஞ்சு லிட்டர் பக்கெட்ல நான் வச்சிருக்கேன். அவங்களா சொல்றாங்க அந்த மாதிரி, ஃபெஞ்சல் புயல்ல தண்ணி தேங்கி நின்னுச்சு நர்சரியில, நிறைய செடி ரோஜா செடி இறந்து போய் நஷ்டமாயிடுச்சு, இது ஏதோ கிளைகள் நிறைய விட்டு வளர்ந்துருக்கு, யாரும் இன்ட்ரெஸ்ட் கேட்டு வரமாட்டாங்க இப்பெல்லாம் இங்க ரோஜா வாங்குறதுக்கு, என்னன்னு தெரியல, உங்களுக்கு வேணும்னா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் எவ்வளோன்னு தான் கேட்டேன். ஆனா நான் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டேன், என்ன இவ்வளவு நல்ல ரோஸை போய் நாற்பது ரூபான்னு சொல்றாங்களே அப்படின்னு நான் ரெண்டு எடுத்தேன். அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை ரோஜாவும் நான் எடுத்தேன். ஏன்னா இந்த வெள்ளை ரோஜா இருக்கு பாத்தீங்களா, பெங்களூர் ரோஸ் வெரைட்டிலேயே, அது வந்து வருஷங்கள் தாண்டி கூட வளருங்க பராமரிச்சா. அது என்னன்னு எனக்கு தெரியலங்க. அந்த வெள்ளை ரோஜா மட்டும் வரும், கண்டிப்பா வரும். அது வந்து எதையும் தாங்கும், இதையும் எப்படி வேணாலும் வளரும். சம்மர் ஸ்னோ மாதிரின்னு வச்சுக்கலாம். இது ஒண்ணு பாருங்க, இது மூணாவது ரோஸ் நான் நாற்பது ரூபாய்க்கு அந்த நர்சரியில வெங்கடேஸ்வரால எடுத்தது. இது மொட்டை இப்படி தாங்க இருந்தது. ஏற்கனவே ஒரு பதிவுல ஏதோ நான் சொல்லியிருப்பேன், ரோஜானாலே ரோஜா தாங்க. ஆஹ் அதுல போயிட்டு நான் இந்த கலர் வளர்ப்பேன், அந்த கலர் வளர்ப்பேன், ஆஹ் இந்த கலர்ல எனக்கு வெரைட்டி வேணும்லாம் நான் தேடவே மாட்டேன். நான் சொன்ன கொடி ரோஸ் இதுதான். மேல பீர்க்கங்காய் கொடியோட ஏத்தி விட்டுருக்கேன் பாருங்க. இவ்வளவு சூப்பரான செடி, நாலஞ்சு கிளைகள் வந்திருக்கு, நாற்பது ரூபா. சோ ஆண்டவன் எனக்கு கொடுத்த கிஃப்ட் போல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வெள்ளை ரோஸ் அந்த மாதிரி எடுத்துட்டு டார்க் பிங்க்ல ஒரு ரோஸ் இருந்ததுங்க. நல்லா அப்படியே காஷ்மீர்ல பூக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கை சைஸ்க்கு பூத்திருக்கு. ஆனா அந்த ஒரு குச்சில தான் இருந்தது அது. அது சரியான வளர்ச்சி இல்ல. சரி நாற்பது ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம், இஷ்டத்துக்கு எதையாவது தூக்கிட்டு வரக்கூடாதுன்னு பார்த்து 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 எடுத்துட்டு வந்தேன். ஆஹ் ஒரு நல்ல கிளைமேட்டா மழை பெஞ்சிட்டு இருந்தா வாங்கிட்டு வந்ததும் ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு கூட மாத்தலாம். இங்க மழை பெஞ்சு முடிஞ்சிருச்சுங்க. இருக்கிற தொட்டிலாம் காஞ்சிட்டே வருது, மண் இருக்கலாயிட்டு இருக்கு. மழை தண்ணியோட சேர்ந்து தண்ணி எல்லாம் நிறைய ஊத்த வேண்டியிருக்கு செடிகளுக்கு. அந்த இரவே நான் என்ன பண்ணேன், மண்புழு உரம் மண்ணோட சேர்ந்து கலந்து அந்த அஞ்சு செடியும் வச்சுட்டேங்க. அந்த ரோஜாவை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வச்சது என் மனசுல ஒரே சந்தோஷமா இருந்ததுங்க. ஆஹ் போதும் மாமா உனக்கு, இனிமே நீ வாங்க மாட்டல்ல, டிசம்பர் வந்துருச்சுல்ல, சித்திரை பட்டம் வரைக்கும் இதுதானே வளர்க்க போறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னமும் ஆசை அடங்கலைங்க. இந்த பன்னீர் ரோஜா பாருங்களேன், இது வெயில் மழை காத்து புயல் எதுவா இருந்தாலும் ஒரே தொட்டில வளர்ந்துட்டே இருக்கும் போல இருக்கு. அதனால இதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். ஃபார்ம் ஹவுஸ்ல கொண்டு போய் வைக்க போறேங்க. தண்ணி யாரு ஊத்துவான்னு கேட்டா எங்க அப்பா ஒரு இடத்துல வெளியே நின்னு ஒரு டாப் சைடு குளிச்சுட்டே இருப்பாரு டெய்லியும் காலையில. அதுவும் வெயில் காலம் வந்தா சாயந்தரமும் குளிப்பாரு. அந்த இடத்துல தண்ணி ஓடுற இடமா ஒரு பள்ளம் தோண்டி இதை வச்சிடலான்னு பாக்குறேன். ஏன்னா இது ஒரு நாலு அடி பன்னீர் ரோஜா செடி. பன்னீர் ரோஸ் நல்லா வந்தா நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. ஏற்கனவே அங்க செம்பருத்தி நல்லா பூக்குது. நாட்டு ரோஜா ஒண்ணு வச்சிருக்கேன். அவரு தண்ணி ஊத்தி குளிக்கிற இடத்துலதான். சோ இதையும் வச்சுட்டா சூப்பரா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன் மாடியில வளர்க்க விருப்பம் இல்லையானா இது ரொம்ப வேர் விடுதுங்க. எங்க சித்தி வீட்டுல இருந்து தான் நான் இதை எடுத்துட்டு வந்தேன். அவங்க எனக்கு மாத்தி கொடுக்கும் போதே பார்த்தா பயங்கரமா வேர் விட்டு இருந்தது. சோ நிலத்துல வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு ரகமா நான் நினைக்கிறேங்க. இப்போ இந்த வருஷம் முழுக்க இவ்ளோ ரோஜாக்கள் வாங்கி இவ்ளோ வெரைட்டிஸ் என் மாடி தோட்டத்துல இப்ப இந்த டிசம்பர் மாதம் இருக்கு. வரப்போற தைப்பட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தொடக்கத்துல நீங்க என்னென்னலாம் போய் வாங்க போறேன்னு சொல்லுங்க. அதே மாதிரி நான் வாங்கினது எல்லாமே முப்பது ரூபா நாற்பது ரூபா வெரைட்டி தான். இது எல்லாமே பல விதமான ரோஜா பூக்கள் எனக்கு அள்ளி அள்ளி பூஜைக்கு கொடுத்து என் பூஜை ரூமை அலங்கரிச்சது அப்படின்னு சொன்னா அதுக்கு மிகையே கிடையாது. உங்களை நான் இன்னொரு வித்தியாசமான ரோஜா பதிவுல வந்து சந்திக்கிறேன். இப்ப என்னோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்ததுன்னு அவசியம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் ஒரு ரோஜா லவரா இருந்தா கண்டிப்பா ரோஸ் செடி வாங்கி வளருங்க, கைவிட்டுறாதீங்க. ஹாப்பி gardening. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.